Kamal Haasan அவர்கள் எந்த உள்நோக்கத்தையும் கொண்டு அவர் பேசவில்லை, உள்நோக்கத்தோடு பேசவில்லை. ஒரு மொழியை உயர்த்த வேண்டும், ஒரு மொழியை தாழ்த்த வேண்டும் என்கிற எண்ணத்திலும் அவர் பேசவில்லை. அவர் அந்த இசை வெளியீட்டு விழா நிகழ்விலே பேசுகிற போது மிக இயல்பாக இவையெல்லாம் ஒரே குடும்பம் என்கிற பொருளில் பேசியிருக்கிறார். இதுவரையில் வெளிவந்திருக்கிற மொழி ஆய்வு நூல்கள் அனைத்தும் மொழியியல் வல்லுநர்கள் யாவரும் திராவிட மொழிகளின் தாய் தமிழ் என்பதை பல தரவுகளின் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். கால்டுவேல் அவர்களின் நூல் திராவிட ஒப்பிலக்கணம் என்ற ஒரு நூலை அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த ஒப்பிலக்கணம் என்பது தமிழிலிருந்து தான் பிற மொழிகள், தென்னிந்திய மொழிகள் தோன்றி இருக்கின்றன என்கிற கருத்தை உறுதிப்படுத்துகிறது. இந்த ஆய்வுகளின் கருத்துக்களில் இருந்துதான், முடிவுகளிலிருந்து தான் kamal haasan அவர்களின் கருத்து வெளிப்பட்டிருக்கிறது. கன்னடர்கள் இதை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் சில அமைப்புகள் திட்டமிட்டு அரசியலாக்குகிறார்கள். அதை நாம் மீண்டும் கூர்மைப்படுத்த வேண்டிய தேவையில்லை.